வணக்கம் நண்பர்களே, இன்றைய தினம் வந்து நீங்கள் பார்க்க போகிற காணொளி வந்து இலங்கையில் வந்து தற்சமயம் வந்து புதிய வாகனங்கள் வந்து இறக்குமதி செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் வந்து ஹொண்டா கம்பெனி வந்து தன்னுடைய பிராண்ட் நியூ ஹொண்டா வெசலை வந்து இலங்கையில் வந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த காரை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. வந்து கொழும்பில் வந்து இன்றைய தினம் இந்த வாகனம் வந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்குது. இந்த வாகனத்துடைய விலைகள், இந்த வாகனத்துடைய முழு விஷயங்களையும் இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்கோ. ஒயிட் கலர் கார் ஒன்று 2025ஆம் ஆண்டு வந்து பிராண்ட் நியூ கார் தான் பாருங்க. பிராண்ட் நியூ உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது. இந்த காரை பார்க்குறதுக்கு சும்மா வேறு லெவலில் இருக்குது. ஒயிட் கலர் பிராண்ட் நியூ, சும்மா லுக்கிங் எல்லாம் சட்டப்படி இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் பாருங்கள். Brand new white colour Honda Vezel. Honda Vezel வந்து 2017ஆம் ஆண்டுக்கு பிறகு வந்து இலங்கைக்கு வந்து வரையில. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இலங்கைக்கு வந்திருக்குது. 2025ஆம் ஆண்டு வந்த நியூ மாடல் வேர்ஷன் தான் இது honda vezal. இலங்கையில் வந்து மார்க்கெட்டில் வந்து ஃபஸ்ட் லெவலில் இருக்கிற கார் உண்டு இந்த honda vezal கார் வந்து. உண்மையிலேயே வந்து அலோவீலெல்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. சும்மா லுக்கிங் வந்து சட்டப்படி இருக்குது இந்த கார் வந்து. வாங்க ஓப்பன் பண்ணி உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்கு கார்னு சொல்லி. பாருங்கள், உள்ளே இப்படி தான் இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். லுக்கிங் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. Power steering, automatic power steering பாருங்கள். இங்கே உள்ளே வந்து பார்க்க அந்த பிஎன்டபிள்யூன்ற லெவலில் இருக்குது பார்க்குறது கார் உள்ளே எல்லாம். உள் லுக்கிங் எல்லாம் உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் பாருங்கள். இந்த காரெல்லாம் வந்து இலங்கைக்கு வராதுன்னு சொல்லி தான் மக்கள் நம்பிக்கை கொண்டு வந்து இனி வந்து honda vezal எல்லாம் வராதுன்னு சொல்லி பாருங்கள் வந்துட்டு உண்மையிலேயே வேறு லெவல் இந்த கார். உண்மையிலேயே ஃபஸ்ட் கார் தான் உண்மையிலேயே. ஷீட்டெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு வேறு லெவலில் அடிச்சுக்காங்க.
சீட் எல்லாமே சும்மா வேறு லெவலில் எல்லா காருமே இப்படி தான்.
இது வந்து பிஎன்டபிள்யூன்ற மாடலாக அடிச்சுக்காங்க அந்த ஷீட்டெல்லாம். பின் பக்கம் ஏசியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மேல் லுக்கிங்கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஷீட்டெல்லாம் அப்படியே புதுசாக இருக்குது பாருங்கள், பிராண்ட் நியூவாக இருக்குது. இந்த வாகனத்துடைய விலைகள் சொல்லுகின்றார்கள் வந்து 2 கோடியே 15 லட்சம் ரூபாய். இந்த காரோட வந்து டேக்ஸ் எல்லாமே சேர்த்து 2 கோடியே 15 லட்சம்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே வேறு லெவல் கார் உண்டு. பாருங்கள், இந்த காரை பார்ப்போம். இந்த கார் வந்து டொயாட்டோட ஹைலக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஜீப் மாடல் கார் வந்து. இது வந்து ஹோண்டா சிட்டி கிரேஸ் மாடல் மாதிரி பாருங்கள். இப்படி சும்மா பளபளண்டு வேறு லெவலில் இருக்குது இந்த கார் பாருங்கள். சும்மா பளபளண்டு மினுங்குது பாருங்கள், எப்படி இருக்குண்டு. அப்படி ரோட்டில் போட்டால் உடைஞ்சிரும் ரோடு, அவ்வளோ பளபளக்குது. பிசுங்கான் மாதிரி தான் கிடக்கு காரை பார்க்க. வேறு லெவலில். இந்த காரோட விலை சொல்கிறார்கள் வந்து 1 கோடியே 53 லட்சம் ரூபாய் இந்த கார். ஹோண்டா வெசலோட ஒப்படைக்க வந்து இது வந்து 60 லட்ச ரூபா குறைவு நினைக்கிறேன். அது வந்து 2 கோடியே 15 லட்சம் honda vezal வந்து. இந்த கார் சொல்கிறாங்க 1 கோடியே 53 லட்சம். இது வந்து உண்மையிலே வேறு லெவல் கார் உண்டு தான். அந்த வெட்டிங்குக்கெல்லாமோட சும்மா சட்டப்படி இருக்கும். இதில் வந்து ஒயிட் கலர் விற்கிது அந்த கார். இதுவும் வேறு லெவல் கார் உண்டு, ஒயிட் கலர். இந்த கார் சென்டர்லாம் இந்த காரெல்லாம் விற்பனை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். லுக்கிங்கை பாருங்கள், இவ்வளோ வேறு லெவலில் இருக்கும் லுக்கிங்க, பளபளக்குது சும்மா. உள்ளே பாருங்கள் எப்படி கண்டு, உள்ளே போய் பார்ப்போம் பாருங்கள் எப்படி கண்டு. ஹோண்டா சிட்டி பாருங்கள். இது வந்து பழைய ஹோண்டா மாடல்லாம் உள்ளே செஞ்சிருக்காங்க. அதே மாடல்லாம் பழைய மாடல் வந்து எப்படி உள்ளே இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது இந்த ஹோண்டா கார் வந்து. வேறு லெவல் கார் உண்டு இது. இந்த காரில் வந்து ஒயிட் கலர், ரெட் கலர்லாம் சும்மா சட்டப்படி இருக்கும் இந்த கார். உண்மையிலேயே வேறு லெவல் கார் உண்டு. 1 கோடியே 53 லட்சம் உங்களோட கைகளில் இருந்தவன்னு சொன்னால் இந்த பிராண்ட் நியூ வாகனத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அலோவீலெல்லாம் வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். அலோவீலை பாருங்கள் எப்படி இருக்கு. உள்ளே பாருங்கள், சீட்டை பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது சீட்டெல்லாம். பாருங்கள், லுக்கிங்கெல்லாம் சும்மா கண்ணாடி மாதிரி தான் இருக்குன்னு, வேறு லெவலில் இருக்குது லுக்கிங்கெல்லாம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயாட்டோட நிற்கிது. டொயாட்டோட ஹைலெக்ஸ்ன்னு சொல்லுவார்கள் இந்த வாகனத்தை வந்து. பார்க்குறதுக்கே சும்மா சிங்கம் மாதிரி தான் நிற்கிது பாருங்கள். ஹைலக்ஸ் இரும்பு தான் இந்த வாகனம். ஜீப் மாடல் மாதிரி இருக்குது பாருங்கள். சும்மா பாருங்கள் எப்படி இருக்கு. சில்லை பாருங்கள், சும்மா எப்படி இருக்கு. இரும்பு தான் சில்லெல்லாம்.
அலாய் வீலெல்லாம் சும்மா வேறு லெவலில் இருக்குது. டொயாட்டோ ஹைலக்ஸ் இந்த வாகனத்துடைய விலையை சொல்கிறார்கள் வந்து, இந்த விலையை கேட்டுட்டு தலையை சுற்றி விழுந்து ஓடாதீங்க. இந்த வாகனத்துடைய விலையை சொல்கிறார்கள் அவர்கள் வந்து 3,15,00,000 ரூபா சொல்கிறாங்க. முன்பக்க வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த டிவியில் ஆட்டில் காட்டுவாங்க அந்த புதிய கார்கள் எல்லாம் அப்படி இருக்குன்னு. உங்களோட கைகளில் வந்து 3,15,00,000 ரூபாய் இருந்தால் இந்த பிராண்ட் நியூ டொயாட்டோட ஹைலக்ஸை வந்து எடுத்துட்டு விட்ட போகலாம். டொயாட்டோ ஹொண்டாலாம் வந்து இலங்கையில் வந்து ஒரு மார்க்கெட்டான கார்கள். இந்த கார்லாம் வந்து உண்மையிலேயே மார்க்கெட், எப்போவுமே மார்க்கெட்டான இந்த காரெல்லாம். இந்த காரெல்லாம் கூட அந்த கம்பெனியெல்லாம் இந்த காரெல்லாம் வேண்டி ஓடுவாங்க. அந்த இப்படியான ஜீப் மாடல் கார் மாதிரியெல்லாம் கம்பெனி வழியாக அந்த பெரிய பிராண்டான கம்பெனிகள் வந்து இப்படியான கார்களை தான் வேண்டி ஓடுவாங்க. பெரிய கொஞ்சம் வசதி படைத்தவர்கள் இப்படியான வாகனங்கள் வேண்டி ஓடுவார்கள். உள்ளே போய் பார்ப்போம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு உள் வியூ வந்து. இது வந்து ஹொண்டா வெசலோட மாடல் மாதிரி உள்பக்கம் பார்க்க அப்படி தான் இருக்குது. ஹொண்டா வெசலோட மாடல் மாதிரி புத்தம் புதிய பிராண்ட் நியூ வாகனங்கள் இதெல்லாமே. ஆனால் இந்த பிராண்ட் நியூ வாகனங்கள் வந்ததோட வந்து பழைய வாகனங்களுடைய செகண்ட் ஹேண்ட் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் விலை குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. என்ன சொன்னால் 1 கோடிக்கெல்லாம் வாகனம் வந்துட்டு தானே, 1 கோடிக்கெல்லாம் வந்தபடியாக இப்போ செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள் வந்து கொஞ்சம் விலை வந்து வீழ்ச்சி அடைய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. எனவே மக்களே, இப்படியான வீடியோக்களை நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த பரத்ஜி யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நன்றி மக்களே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.